Tiruppur ரிதன்யாவுடைய 3 சிம் கார்ட்ஸ் அந்தரங்க ரகசியத்தை சொன்ன 13 வயது சிறுவன், நீ செத்துட்டியம்மா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. என்னன்னு இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ரிதன்யா தற்கொலை வழக்குல விசாரணை நடந்துட்டு இருக்கு. நீதிமன்றத்துல இது தொடர்பா விசாரணை நிலுவையில இருக்கு. தன்னுடைய மகளுடைய மரண வழக்க பாலியல் துன்புறுத்தல் பிரிவுலையுமே வழக்கு பதிவு செய்யணும்னு கோவை மேற்கு மண்டல ஐஜி கிட்ட போயிட்டு செந்தில்குமார் ரிதன்யாவுடைய அப்பா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரிதன்யாவுடைய பிரேத பரிசோதனை அறிக்கை கிடைக்கிற போது வித்தியாசமான நிறைய விஷயங்கள் வெளியில தெரிஞ்சிருக்கு. சொல்ல போனா பிரபலமான யூடியூப் சேனல்ல பேசியிருக்கக்கூடிய ஆர்ஜே ஒருத்தர் ரிதன்யா இறந்ததை கேட்டதுமே அவங்களுடைய மாமியார் வீட்டுல இருக்கவங்க நல்ல வேளை எங்க வீட்டுல அந்த பொண்ணு சாகலைன்னு சொன்னாங்களாம். இது ரிதன்யாவுடைய அப்பா காதுகளுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி ரிதன்யா ஜூன் 28ஆம் தேதி இறந்த நிலையில ஜூலை 4ஆம் தேதி மாமியார், கணவர், மாமனார் 3 பேருமே ஜாமீன் வாங்கியிருக்காங்களாம். குறிப்பா ரிதன்யாவுடைய போஸ்ட்மார்ட்டம் 10 வரிகள்ல தான் இருந்துச்சு. இதை பார்த்ததுமே நீதிபதி கோவப்பட்டிருக்காரு. இதென்ன கவனக்குறைவா இருக்கு, உடற்கூராய்வு அறிக்கை அப்படின்றது இப்படியா இருக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நிறைய தேடி இருக்காங்க. தடயவியல் ஆய்வு ரிப்போர்ட்லாம் எங்கன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கப்புறமா தான் ஜாமீன் அவங்களுக்கு தராம மனுவை தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. குறிப்பா ரிதன்யா வழக்கோட விசாரணை நடந்து வந்துட்டு இருக்கும்போது 11 வயது சிறுவன் குறித்து தெரிய வந்திருக்கு. ரிதன்யாவுடைய உறவுக்கார பையன் இந்த சிறுவன் குழந்தையில இருந்தே வளர்ந்து வந்திருக்காங்க. அக்கா அக்கான்னு ரிதன்யானாலே ரொம்ப பிரியமா இருப்பானாம். ரிதன்யாவுக்கும் அவன் மேல ரொம்ப பாசம் அதிகமா இருந்திருக்கு. திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தனக்கு நடந்த பாலியல் கொடுமைகளை யார்கிட்டயுமே சொல்றதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருந்தாங்களாம் அவங்க. சொல்லப்போனா இந்த குட்டி பையன் கிட்ட இதை பத்தி யார்கிட்டயும் பேசக்கூடாதுன்னு ப்ராமிஸ் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி ரிதன்யாவுடைய திருமணத்துக்கு மாமியார் வீட்டினர் வரதட்சணை கேட்டிருக்காங்க. மறைமுகமா கேட்டதா சித்தப்பா சொல்லியிருக்காங்க. திருமண சமயத்துல 300 சவரனுக்கு அப்புறமா குழந்தை பிறக்கிறது உள்ளிட்ட சடங்குகள்லாம் சேர்த்து 200 சவரனும் மொத்தம் 500 சவரன் போடுறதா ரிதன்யாவுடைய பெற்றோர் ஒப்புக்கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பேட்ச் கார் 65 லட்சம் ரூபாய்க்கு வேணும்னு சொல்லியிருக்காங்க. இதுல வாங்குற கார் ரிதன்யாவுக்கு பிடிச்ச கலர் இல்லாம மாப்பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கணுமா. அது மட்டும் இல்லாம Rithanya 3 சிம் கார்டு யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதை பத்தி விசாரிக்கும் போது செல்போன் வச்சிருக்கக்கூடிய ரிதன்யா கவினோட நிச்சயதார்த்தம் ஆனதுக்கு அப்புறமா 2வது சிம் அவர்கிட்ட மட்டும் பேசுறதுக்காக வாங்கியிருக்காங்க. ரிதன்யாவை பத்தி சொல்லணும்னா கேர்ள்ஸ்க்கான ஃபேஷன் டிசைனிங் கோர்ஸ் நடத்தியிருக்காங்க. இதுல நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு. இந்த பிசினஸ்க்காக 3வது சிம் கார்டு வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 1 மந்த் கிளாஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப கிளாஸா போயிட்டு இருக்குமாம். குறிப்பா இவங்க 9,000 கட்டணம் வாங்கிட்டு இருக்காங்க. காசு பணம் இல்லாம கஷ்டப்படுறவங்களுக்கு 5,000 ரூபாய் கட்டணத்திலேயே முடிச்சு கொடுத்துருக்காங்க. எம்எஸ்சி முடிச்சுட்டு யோகா படிச்சிருக்காங்க, கார்டனிங் படிச்சிருக்காங்க, பியூட்டிஷியன், மெகந்தி, ஆரி ஒர்க்னு எல்லாமே கத்துருக்காங்க. கோல்டு சம்பந்தமான கோர்ஸும் படிச்சு முடிச்சிருக்காங்களாம். குறிப்பா ரிதன்யாவுடைய இன்டென்ஷனே முதல்ல படிச்சு எப்படியாவது நல்ல முறைக்கு வரணும், இவ்வளோ கோர்ஸ் எதுக்கு படிச்சாங்கன்னு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டா கூட திருப்பூர் அவினாசி பகுதிகளில் இருக்க இல்லத்தரசிகள் எல்லாருக்குமே பிஸ்னஸை ப்ராப்பராக பண்ணி கொடுக்கணுன்றது அவங்க எண்ணமாக இருந்திருக்கு. அந்த பொண்ணுங்களுக்கு தகுதியான எல்லா கோர்ஸையும் கற்றுக் கொடுக்கணும், நிறைய பொண்ணுங்களோட லைஃப்பை மாற்றணுன்றதை மட்டும்தான் அவங்க யோசிச்சிருக்காங்க. ஒரு முறை ரிதன்யாவோட கிளாஸ்ல ஒரு பொண்ணு ரொம்ப டிஸ்டர்ப்டாகவே இருந்திருக்காங்க. அப்போது அந்த பொண்ணுக்கிட்ட என்னன்னு கேட்டால் தன்னோட ஹஸ்பண்ட் குடிச்சிட்டு டார்ச்சர் பண்ணுறதா சொல்ல அந்த பொண்ணுக்கான அமௌண்ட்டை குறைச்சி அவங்கள ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஏழை பொண்ணு கதறி கதறி அழுதாங்களாம், நீ இறந்து போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு. ரிதன்யாவை பொறுத்த வரைக்கும் தைரியமான பொண்ணு மட்டும் இல்லாம கனவோட வாழ்ந்த ஒரு பொண்ணும் கூட. ஸோ மாற்றத்துக்கான உங்களோட கருத்துக்களை சென்சிபிளாக கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.